கண்ணே பிராணதேவி, என் கட்டான கட்டளையே கண்ணாட்டி பெண்மையிலே காணாதத்து கருங்குயிலே, எப்படி வார்த்தை?
மல்லிகை முல்லைக மந்தாரம் என்று சொல்லக்கூடிய இந்த வாசனாதி மலர்களை கொண்டு வந்து உங்கள் பாதமாக நான் போட்டு செய்தேன் சுவாமி.
கண்ணே, மல்லிகை முல்லை மனார் வந்ததும் செம்பா பார்த்தா மலர்களை கொண்டு வந்து என் பாதத்தை பன்னீரால் தழுவி பட்டுப்புடவையால் துடைத்து வாசனாதி புஷ்பங்கள் எல்லாம் தன்னுடைய பாதத்திலே கொட்டி குவித்து அன்றாட ஒரு பக்தன் தெய்வத்தை எப்படி பூசிக்கிறானோ அதோ போல் திருவடியை பூஜித்ததால் கண்ணே எப்படி வாழ வேண்டும் தெரியுமா?
சரி
கண்ணே, என்ன சீரு? ஓஹோ அண்ணமே கண்ணே, வாழ்ந்திருப்பாய் வாழ்ந்திருப்பாய் வையகத்தில் கோடியாலும் என் பதாரந்த கவனங்களை ஆதாரமாக பூஜித்தபடியா பரந்த உலகம் எங்கும் நீடோடி கால நீண்ட செல்வத்தோடு வாழ கடவுது. தேவி
அப்படியா கட்டு சுவாமி, நீங்க அழைத்த காரணம் என்ன?
தேவி, அந்த நந்தவனத்தில் 1000 தோழிமார்களோடு கூடி உலாவி கொண்டிருக்கும் நேரத்தில் அதி சீக்கிரமாக அரண்மனை காவலரை விட்டு இந்த ராஜசபா மண்டபத்துக்கு நான் அழைத்திருக்கிறேன்.
சரி, என்ன காரணம்?
என்ன காரணமாக வரவழைத்தேன் தெரியுமா தேவி? நமக்கு பிறகு இந்த நாட்டை ஆள்வதற்கு நம் மக்களுக்கு தைரியம் இருக்கிறதா இல்ல வல்லமை இருக்கிறதா என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டாமா? ஆதலால் நான் இன்று நம் மக்களை 7 பேர்களை அழைத்து அவர்களுக்கு தைரியம் இருக்கிறதா, யார் என்ன செய்தார், இந்த வேலையை செய்தார் இந்த நாட்டை காப்பாற்றுவார்கள் என்று நான் அறிந்து கொள்ள வேண்டும்.
சரி, அமருங்கள், சிவாதானத்தில் அமருங்கள்.
ஆகட்டும்,
அதனால நம்ம 7 பசங்க இருக்கிறாங்க.
ஆமா,
இந்த 7 பசங்க மனசுல என்ன தோணுதுன்னு சொல்லி நீங்க ஆலோசனை கேட்கணும்.
கேட்க வேண்டும்.
அவ்வளவுதானே?
ஆமா, கூப்பிடு கூப்பிடு.
நம்ம பசங்களை கூப்பிட்டுமா? மகனே சதீசீலா, நம்மளுடைய மகன் சத்தியசீலம்பா
முதல் பிள்ளை சிங்கம்.
கேளு.
ஆ
ஆனா மகனே, இப்பொழுது இரவு நேர வேலை, இரவு நேர வேளையிலே பட்டம் மகளாக நிலா வெளிச்சம் நிலா சொலிக்கிறது. இந்த நிலா சொலிக்கும் நேரத்தில் நாம் என்ன வேலை செய்தால் நமக்கும் நம் நாட்டு மக்களுக்கும் நன்மையாக இருக்கும். என்ன வேலை செய்தால் நல்லா இருக்கும்?
என்னப்பா செஞ்சா நல்லா இருக்கும்?
அப்பா, இந்த பட்ட நிலா வெளிச்சத்தில் நமக்கிட்ட தான் ஏகப்பட்ட சொத்து வயிறு எல்லாம் இருக்குது.
ஆமா இருக்குது.
ஆமாம்,
குடிமக ஜனங்களுக்கு வீட்டு நிலம் இல்லை, நிறையா வீடு கட்டி தருவோம்,
இல்ல, இரவு நேரத்திலே நல்ல மண்ணை கொண்டு வந்து கல்லை கொண்டு வந்து அவர்களுக்கெல்லாம் வீடு கட்டி கொடுத்தா நல்லா இருக்குங்கிற.
நல்லா இருக்கும்.
பரவாயில்ல, இந்த பையனும் பொழைச்சுக்குவான்.
நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டி நாடாளும் திறமை இருக்கிறது.
ஆமா ஆமா.
போகட்டும், இரண்டாவது மகனை கூப்பிடு.
சரி போ, நீ உட்கார் போ. மகனே, ஏ பையா, வாங்கடா வாங்கடா, எல்லாம் தூங்கிட்டு இருக்கிறாங்கப்பா. 12 மணி நேரத்துல எழுப்புனா கண்ணே பசங்களா.
அம்மா, அப்பா,
அப்பா அப்பா கூப்பிட்டுக்கிறாரு பாரு.
மகனே வாங்க. அதாவது இன்று பௌர்ணமி, நல்ல நிலா வெளிச்சம் ஜொலிக்கின்றது.
சரி சரி. ஆ
இந்த நிலா ஜொலிக்கும் நேரத்தில் நம் நாட்டு மக்களுக்கும் நமக்கும் நன்மையாக இருக்க வேண்டாம்.
ஆ
இருக்க வேண்டுமானால் என்ன வேலை செய்தால் நன்மையாக இருக்கும்?
ஆ இந்த நிலா வெளிச்சத்துல என்ன வேலை செஞ்சா நாட்டு மக்களுக்கு ஒரு நன்மை இருக்கும்?
ஆமா, உதவியாக இருக்கும். ஆலோசனை செய்ய
அப்பா, எனக்கு ஒரு யோசனை.
சொல்லுப்பா.
அதாவது நாட்டு மக்கள் எல்லாம் நீர் வாசனை இல்லாத படிக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க.
ஆமா ஆமா
அதனால இனிமேல் படிக்கு இந்த மழையானது பெய்யுது இல்லையா, வரக்கூடிய தண்ணி எல்லாம் அங்கங்கு தேக்கி வச்சு அணை கட்டி வச்சா நாட்டு மக்களுக்கு விவசாயத்துக்கு உபயோகமாகும்னு என்னுடைய எண்ணம்.
ஆமா. சபாஸ் சபாஸ்.
பரவாயில்ல,
ஏனென்றால் இந்த நீரெல்லாம் வீணாக போகக்கூடாது. அதை தேக்கினால் இந்த நீரோடு நீரா மண்ணிலே சுரக்கும்.
ஆமாம் அப்பா. ஆமா ஆமா
அப்ப நீர் சுரத்தால் அங்க நாட்டு மக்கள் செழிப்பாக இருக்கும்.
ஆமாப்பா.
உன் ஆலோசனை
சரிப்பா, இந்த பையனும் பரவாயில்ல. இந்த பையனை கரெக்டா ஆலோசனை சொல்றான் அப்படி.
ஆலோசனை. ஆமா, ஆகட்டும்.
சரிப்பா, சரி போய் படுத்துரு போ, கொஞ்ச நேரம் அமைதியா இருப்பா போ.
நீ நாட்டுக்கு உருந்திய மகன் தான். அடுத்த பிள்ளை கூப்பிடு.
இன்னும் பசங்களை கூப்பிடலாம். கண்ணே பசங்களா, டே பையா குணசீலா.
அம்மா, அப்பா, வணக்கம்பா.
வணக்கம் வணக்கம்.
அழைத்த நோக்கம்.
இந்த பட்டம்பகல் இரவு நிலா, இன்னைக்கு பௌர்ணமி நேரம்.
சரி சரி.
இந்த பௌர்ணமி நிலாவில நம் நாட்டு மக்களுக்கும் நமக்கு நன்மையாக இருக்க வேண்டுமானால் என்ன வேலை செய்தால் நன்மையாக இருக்கும்?
ஆ ஆ ஆ அப்பா, நம் நாட்டிலே எத்தனையோ ஏழை பாழைகள் படித்து பெரும் பெரும் பட்டதாரிகளாக இருக்கிறார்கள்.
இருக்கிறார்கள்.
அவர்களுக்கு யானையேற்றம், குதிரையேற்றம், வில்வித்தை அனைத்தும் கற்றுக் கொடுத்தால் அயல் நாட்டுக்காரர்கள் நம் நாட்டில் படையெடுத்து வரமாட்டார்கள்.
சரி,
அவர்களுக்கும் வேலை கொடுத்தது போல் இருக்கும், நம்ம நாட்டுக்கும் நாட்டை காப்பதை போல் இருக்கும். இதுதான்ப்பா என்னுடைய அறிவுரை.
அல்லாத விட இந்த பையனுக்கு கொஞ்சம் புத்தி அதிகம்.
பரவாயில்ல பரவாயில்ல, இவனும் பொழைச்சுக்குவான்.
ஏன்னா அந்நிய நாட்டுக்காரர் வந்து நம்ம மீது படையெடுக்க கூடாது.
ஆமா
முன்னதாகவே அவர்களுக்கு வித்தையை கத்துக் கொடுக்க வேண்டும்.
ஆமா,
அவர்களுக்கும் வேலை கொடுத்தது போல இருக்கும்.
சரிப்பா,
ஆகட்டும் அப்பா, போய் வா.
வரட்டுங்களா?
அப்படியே ஆட்டம்பா.
ஆகட்டும்பா.
போ, சிறிது நேரம் படுத்திருப்பா. போ, 12 மணி நேரத்துல பசங்க எல்லாம் தூக்கத்துல எந்திரிச்சு வந்துகிட்டு இருக்காங்க.
சரி
நீ அதுக்கு காட்டு. ஏ கண்ணு, டே பையா, வாங்கடா வாங்கடா வாங்கடா.
அம்மா
பாரு, ஒவ்வொருத்தரும் கண்ணை தொடச்சிட்டு வரான் பாரு.
வாப்பா.
டேய், அப்ப அப்பா கூப்பிட்டுக்கிறாருப்பா.
தந்தையே,
சரியாக 12 மணி நேரம் இரவு நிலா பட்டம் பகலாக ஜொலிக்கின்றது.
ஆ ஆ ஆ
ஆமா ஆமா ஆமா.
இந்த நிலா ஜொலிக்கும் நேரத்தில் என்ன வேலை செய்தால் நம் நாட்டுக்கு நமக்கு நலமாக இருக்கும்.
ஆ அப்பா, இந்த சித்ரா பௌர்ணமி இரவிலே என்ன செய்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறீங்க.
சரி, என்ன வேலை செஞ்சா நல்லா இருக்கும்?
அப்பா, நம்மளுடைய நாட்டிலே எத்தனையோ ஏழை பாழைகள் எல்லாம் பசி பட்டினியாக இருக்கிறாங்க.
சரி,
ஆமா,
அவங்களுக்கெல்லாம் இந்த நாட்டை ஆண்டு வரக்கூடிய மன்னன் நீங்க தானே. அதனால நம்மளிடத்திலே உள்ள காட்டிலே வெள்ளாமை செய்து அந்த வெள்ளாமையை எடுத்து அவர் அவருக்கு இவ்வளவு விலை என்று சொல்லி அளந்து கொடுத்தா அவங்க உண்டு வாழ்ந்து மகிழ்ச்சியோடு மன்னனுடைய பெயர் சொல்லுவாங்க அல்லவா?
இரவு நிலா நேரம்.
ஆ
இப்போது காடு ஓட்டவோ அல்லது பார் பிடிக்கவோ அல்லது வயல் நீர் சிறக்கு நீர் கட்டவோ நீர் பாய்ச்சவோ இப்படிப்பட்ட வேலைகளை செய்தால் நன்றாக இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ உண்மைதானப்பா.
நீயும் நல்லா
சரி, இவனும் பரவாயில்லைங்க, இவனும் பரவாயில்ல, இவனும் பொழைச்சுக்குவான்.
ஆ ம்
சரிப்பா, சரி போய் படுத்துங்க போ.
நாடாளும் திறமை இருக்கிறது.
ஆமா ஆமா ஆமா.
இன்னொரு பையன் தூங்கிட்டாரா?
டேய் பசங்களா, டேய் டேய் துளசிலா, ஞானசேகரா, அப்பா கூப்பிடுறாரு பாருப்பா.
அம்மா, அப்பா,
சரிப்பா, இந்த இரவு நேரத்தில் என்ன வேலை செய்தால் நம் நாட்டுக்கு நமக்கு நலமா இருக்கும்?
அப்பா, நம்மளுடைய நாட்டில் எத்தனையோ ஏழை பாலர்கள் குடிமக்கள் எல்லாம் வாடாத வெயில நடந்து போறாங்க, நடக்க முடியாம
ஆ ஆ
ஆமா,
நடந்து போறவங்களுக்கு ஒரு மரத்தடியிலயோ இல்ல ஏதாவது ஒரு இடத்துலயோ சுமைதாங்கிகள் நட்டி வச்சா அவங்க உக்காந்து உக்காந்து எந்திரிச்சு போறதுக்கு நல்லா இருக்கும்பா.
ஆமா ஆமா ஆமா.
இந்த இரவு நேரத்துல அதாவது
அவங்க சுமையை வைத்து
உட்காந்து போவாங்க.
தடத்து வழியாக ரோட்டு அதாவது சாலை வழியாக சில கல்லுகளை நட்டு வைத்தால் அமர்ந்து போகலாம். ஒரு சுமை கொண்டு வந்தா இறக்கி வைத்து போகலாம்.
ஆமாம்பா,
நீ நல்ல பையன்,
பரவாயில்ல, இவனும் பரவாயில்ல, நீனும் பரவாயில்லப்பா.
நாட்டு மக்களுக்காகவே பாடுபடக்கூடிய மக்கள்.
சரிப்பா, போ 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 போ.
போயிட்டு வரேங்க.
எல்லாம் பரவாயில்ல, பசங்க நல்லாவே நான் மாதிரியா இருக்கிறாங்க.
ஆகட்டும்
பார்க்கலாம் பார்க்கலாம். டேய் கண்ணு, டேய் டேய் ஞானசேகரா, ஏ ஞானசேகரா,
ஐயா,
ஏய் பாத்து நிதானமா நில்றா, அவசரப்படாத.
ஆறாவது இளவரசன்
ஆறாவது டே பையனே,
மகனே.
அம்மா,
ஏன்டா ஜாக்கெட் துணியோட வந்திருக்கிறான்ப்பா? ஏன்டா ஏன்டா?
ஆமா அம்மா, நான் தூங்கியதுக்கு மாதிரி எதுக்குமா உன்னை விட்டுட்டு வந்த?
ஆனா இப்ப இரவு 12 மணி நேரம், 12 மணி ஆகி போச்சு. ஆனா நிலா வெளிச்சம் பாரு எப்படி அடிக்குதுன்னு கண்ணை முழிச்சு போடுறா தாயாரு.
சித்ரா பௌர்ணமி நிலவு.
சித்ரா பௌர்ணமி நேரத்துல
நல்ல கண்ணம். டேய் அப்ப கூப்பிடுறாரு, அப்ப கூப்பிடுறாரு பாரு.
விரல சுபாவரா தம்பி, விரல சுபாவரா
இந்த பையனுக்கு ஒரு டீயாவது கொடுக்கணும்.
என்னடா விரல சும்மா கையாடு.
தூங்குறதுக்காக தான் தூங்குறான்.
தூக்குறதே சரியில்லை. சூப்பி சூப்பி தான் எத்தனை பேருக்கு சூப்பி தான் விட்டுரு.
சரி,
போயிட்டே போற, என்ன பண்ணுவ?
கேட்க முடியாத டீ கொடுத்தாதான் கேட்க முடிய மாட்டேங்குது.
பேசுறா பேசுறா, தூங்காத.
டேய் சரியா 12.
ஏன் நான் அம்மா தூங்கிட்டு இருந்தேன். எதுக்குப்பா எழுப்புது என்ன இப்படி டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிற?
ஏய், அது என்ன கர்ச்சிப்பா? அது என்ன கர்ச்சிப்பா?
எங்க அம்மா தாக்கிட்டு.
டேய், ஊக்கிலாம் இருக்குது, குத்தி போடா போற தாயலி. டேய்
சரி போகட்டும், ஒண்ணு ஒரு கேள்வி.
சரி, கேளு கேளு கேளு.
சரியா 12 மணி நேரம் இப்ப இரவு நிலா. இந்த சித்ரா பௌர்ணமி நேரத்துல நம் நாட்டுக்கு நமக்கு நலமா இருக்க என்ன வேலை செய்தால் நல்லா இருக்கும்?
பாப்பா, நமக்கு எவ்வளவு காடு இருக்குது, நிறைய இருக்குது.
இருக்குது,
அதெல்லாம் ஓட்டி தண்ணி தான் நம்ம ஏரியில நிறைய கிடக்குது.
கிடக்குது, மழை பெஞ்சிருக்குது,
நம்ம வெள்ளாமை செஞ்சு எல்லாத்துக்கும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு படி மூணு படி அரிசி பருப்பு எல்லாம் கொடுத்தா எப்படி இருக்கும்?
நல்லா தான் இருக்கும், நல்லா சாப்பிடுவாங்க.
நல்லா சாப்பிடுறது தான் கொடுக்கணும்.
அப்ப இந்த பையனும் போட சொல்லு.
ஏன் வாசனை அப்படின்னா
அட ஏழை பாழை எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் நல்லா சாப்பாடு போட்டா நல்லா இருக்கு.
சொல்றானுங்க.
நீ சும்மா போத போ.
சரி மாமா தூங்குங்க.
சரி, காலையில கோயில்ல சாப்பாடு போட்டுடலாம், போய் தூங்கு.
போடா நீ, போடா போய், நீ போடா, நீ போடா
பாப்பா அம்மா என்ன தூங்கி இருக்கும்போது தாக்கிட்டு தான் ஊத்துதான் எதுக்கு எடுத்துட்டு வருவேன்?
சரி போடா போடா.
ஏமா அம்மா இங்க வாமா நீ என்னம்மா ஏமா நீ என்னால படுக்கும் போது மட்டும் என்னால படுக்கிற, நான் முடிச்சு பார்த்தா காண எங்க அப்பனோட போய் போய் படுத்துக்கிற அம்மா என்ன விட்டு கொடுத்தாரா?
போடா தாய். என்னடா அட போடா, நீ பங்கத்தை வாங்காத தாய், போடா நீ. உன்னால வச்சுக்கிட்டு அழுவ முடியாது. சரிங்க, 6 பசங்களை அவங்கள தகுந்த மாதிரி ஆளுங்க ஒரு யோசனை சொல்லி இருக்கிறாங்க.
6 பேரிடமும் சொல்லிட்டார்கள்.
ஆனா நம்மளுடைய பையன் ஜெகதல பிரதாப் இருக்கிறான்ல,
இந்த ஜெகத்தையே ஆழ்வாள் என்று பேர் வச்சிய
ஆமா ஜெகதல பிரதாபன், அவனை கூப்பிட்டு அவனும் இதுக்கு ஒரு வார்த்தை கேட்டு பார்க்கலாமே,
அவன் ஆலோசனை என்னன்னு கேட்கணும்.
அவனுடைய மனசுல என்ன இருக்குன்னு தெரியணுமில்ல.
ஆகட்டும், அழைத்து வா.
அப்படியே அவட்ட வரண்டி போகலாம்.